வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைய இந்த மாதிரி நீங்கள் குளிக்க வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் குழந்தையோட கலர் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு நமக்கு பன்னீர் ரோஜா தேவை. இதே மாதிரி செடியிலேருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பூ மார்க்கெட்டில் கூட கிடைக்கும், நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு பூ எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதில் 1 லிட்டர் அளவு தண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம நல்லா ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்க போகிறோம். இந்த தண்ணி நார்மலான தண்ணி தான், இன்னும் ஹீட் பண்ணல. ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம அந்த தண்ணியை எடுத்து சிம்லையே வச்சு சூடு பண்ண போகிறோம். குழந்தைங்கள குளிக்க வைக்கிறதுக்கு நம்ம சிம்லையே வச்சு சூடு பண்ண போகிறோம். இதை வந்து மூடி போட்டு வைக்காதீங்க, சும்மா திறந்து வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுனதை நீங்கள் பார்க்கலாம். செம ஸ்மெல் வரும், ரோஜாவோட ஸ்மெல் நல்லா வரும். தண்ணி நமக்கு போதுமான அளவு ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான அளவு பால் சேர்க்க போகிறோம். அதாவது காய்ச்சாத பசும்பால் 1 லிட்டர் அளவு தண்ணிக்கு ஒரு சங்கு அளவு தான் மெஷர்மெண்ட். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பேக்கெட் பால் யூஸ் பண்ணாதீங்க, அது ஸ்கின் அலர்ஜி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. குழந்தை பிறந்து 30 நாளுக்கு அப்புறமா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ஆரம்பித்த ஒரு வாரத்திலேயே ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். கூடவே ஸ்கின் நல்லாவே உங்களுக்கு கலர் ஆக ஆரம்பிக்கும். ஒரு 2 வாரம் நீங்கள் யூஸ் பண்ணக்கப்புறம் எப்படி இருக்கிறதுன்னு பாருங்கள்.